அன்பை பகிரும் கிறிஸ்தவர்களின் அவல நிலை. ஜூன் 22ஆம் தேதி இரவு மத்திய பிரதேச மாநிலத்தின் நெப்பா நகர் என்ற சிறிய கிராமத்தில் மனித நேயமற்ற கொடிய சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. இவர்களும் மனிதர்கள் தானா என்று கேட்க தோன்றுகிறது. ஒரு பாஸ்டரின் வீட்டில் சுமார் 150 மதவெறி பிடித்த இந்து கும்பல் உள்ளே புகுந்தது. அதன் பின்னர் நடந்தவை யாவும் மனித தன்மையை முழுமையாக குழி தோண்டி புதைக்கும் நிகழ்வாகும். 4 கிறிஸ்தவர்கள் அடித்து ரோடுகளில் இழுத்து வரப்பட்டனர். அவர்களது ஆடைகள் கிழிக்கப்பட்டன. அவர்கள் வசிக்கும் தெருக்களில் உடலில் அரைக்குறை ஆடையுடன் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டனர். இறுதியில் அவர்கள் ஒரு இந்து கோவிலுக்கு இழுத்து செல்லப்பட்டு ஒரு விக்கிரகத்திற்கு முன் மண்டியிடப்பட்டு அங்கு சாஷ்டாங்கமாக வணங்க கட்டாயப்படுத்தப்பட்டனர். சமய சார்பற்ற நாடு என்று இந்தியாவை பற்றி உலக மேடைகளில் மார்த்தட்டிக் கொள்ளும் அதே வேளையில் மதவெறி பிடித்த இம்மாதிரியான மிருகத்தனமான செயல்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இவற்றுக்கு பின்னால் உள்ளது வெறும் மதவெறி மட்டுமல்ல, அது ஒரு மறைமுகமான அரசியல் நோக்கம். மக்களை மதம் மாறச் செய்வது ஒன்றே கிறிஸ்தவர்களின் குறிக்கோள் என்ற குற்றச்சாட்டு காலம் காலமாக இவர்கள் மேல் வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கிறிஸ்தவ மிஷனரிகள் இருளில் கிடந்த மக்களுக்கு ஒளி கொண்டு வந்தவர்கள். அரசாங்கத்தால் கவனிக்கப்படாத குக்கிராமங்களில் பள்ளிகளை நிறுவினார்கள். மருத்துவமனைகள் கட்டி நோயாளிகளை குணப்படுத்தினர். அதிகாரமும் அங்கீகாரமும் கொடுக்கப்பட்டுள்ள மேல்தட்டு வர்க்கத்திற்கு கிறிஸ்தவர்களால் நிகழக்கூடிய இந்த சமுதாய மாற்றம் அவர்களை நடுங்க வைக்கிறது. ஏனெனில் கீழ்த்தட்டு மக்களை மௌனமாக இருக்கச் சொல்லியும் பணிந்து குனிந்து போகச் சொல்லியும் அவர்களை வைக்கும் இந்த அமைப்பு கிறிஸ்தவர்களால் தவிடு பொடியாகிறது. சமுதாயத்தை முன்னேற செய்யும், அன்பின் வழிநடக்கச் செய்யும் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய போலீசார் அவர்களை பொய்க் காரணங்கள் கூறி கைது செய்கின்றனர். வன்முறையை தூண்டிய அந்த 150 பேரில் ஒருவர் கூட கைது செய்யப்படவில்லை. ஆனால் 3 கிறிஸ்தவர்களை பிடித்து ஜெயிலில் தள்ளியிருக்கிறார்கள். மத்திய பிரதேஷில் வெறும் 0.27% மட்டுமே கிறிஸ்தவ மக்கள் தொகை. ஆனால் இன்று அவர்கள் அனுபவிக்கும் சித்திரவதை அவர்கள் இருக்கும் எண்ணிக்கையை விட பல மடங்கு பெரிது. நெப்பா நகர் நிகழ்வு ஒரு வன்முறை அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. எத்தனை முறை வலுக்கட்டாயமாக அடக்கி வைத்தாலும் கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் பயத்துக்கு முன் அடிபணிய மாட்டார்கள்.
கர்த்தாவே, உமது நீதியின் கரம் மத்திய பிரதேசத்தின் பாதிக்கப்பட்ட நெப்பா நகர் கிறிஸ்தவர்கள் மீது படும்படி ஜெபிக்கிறோம். எத்தனை துன்பம் வரினும் அவர்கள் துவண்டு போகாமல் உமது ஒளியாகவும் சாட்சியாகவும் நிலைத்து நிற்பார்களாக. உமது வல்ல கரம் அவர்களை பாதுகாக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.